ஸ்ரீ மாத்ரே நமக அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காப்பெரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கிறது அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாவை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு தற்போது கோயிலோட கோபுர பணிகள் கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு இந்த கோபுர திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும் இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட் மணல் செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது அதனால் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்ட் ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன் ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து விடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம் ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் நன்றி